Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாச வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கின்ற முதல் நாள் தான் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாநிலங்கள்லயும் அவங்களோட புத்தாண்டை இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி சூரியன் சரியாக கிழக்கு பகுதியில் உதிக்கும். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடத்தின் பேரு விசுவாச வருடம். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடம் விசுவாச வருடம் நாற்பத்தி ஏழாவது வருடம். தமிழ் வருடங்கள்ல அறுபது வருடங்கள் இருக்கு. இது வந்து நாற்பத்தி ஏழாவது வருடம். இந்த விசுவாச வருடம் போன வருடம் மாதிரி இல்லாம, போன வருடம் குரோதி வருடம் அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. நமக்கும் அவ்வளோ சிறப்பானதாக குரோதி வருடம் அமையல. நிறைய இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. இந்த வருடம் அப்படி சொல்லப்படலை. பஞ்சாங்கத்துல விசுவாச வருடம் நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்கின்ற அமைப்பை தான் குறிக்குது. இந்த விசுவாச வருடம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை அமைப்பை எல்லாருக்குமே கொடுக்கும் தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால இந்த விசுவாச வருடத்துல எல்லா சிறப்புகளையும் வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, இரண்டு கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடத்துல ஆரம்பத்திலேயே நடக்குது. மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்குது. இந்த வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால மூன்று கிரக பெயர்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களும் இந்த வருடம் நடக்க போகுது. கடந்த வருடத்துல சிரமங்களை சந்திச்ச ராசிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும். கடந்த வருடத்துல அஷ்டம சனி, ஏழரை சனியில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்த கும்ப ராசியும் கடக ராசியும் இந்த வருடம் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புல இருந்து விலகுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாகுது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த அமைப்போட இந்த ராசி பலனை நாம பார்க்கலாம். கும்பம். கும்பராசிக்கு இந்த விசுவாச வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். கும்பராசிக்கு இது ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஆண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம சனியில படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்க கும்பராசிக்காரர்கள். கடந்த ஐந்து வருடமாகவே கும்பராசிக்காரர்களுக்கு பெருசா நல்லது நடக்கல. அதுவும் கடந்த ரெண்டரை வருஷமா கும்பராசிக்காரர்கள் பட்ட கஷ்டத்தை வாய் விட்டு சொல்ல முடியாது. கும்பராசிக்காரர்கள் வாய் விட்டு அழாதவர்களும் கிடையாது. அந்த அளவுக்கு கஷ்டங்களை ஜென்ம சனி உங்களுக்கு கொடுத்துருச்சு. அந்த ஜென்ம சனி விலகுகின்ற வருடமா இந்த விசுவாச வருடம் இருக்கு. இந்த விசுவாச வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னால சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அந்த சனி பெயர்ச்சியில சனி உங்களுடைய ராசியை விட்டு விலகி போயிட்டார். ராசியில சனி இருந்து படாத பாடுபட்ட கும்பராசிக்காரர்கள் இப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்கீங்க. இப்பதான் கொஞ்சம் மூச்சு விட்டுருக்கீங்க. இது வரைக்கும் மூச்சு விட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் உங்களை வந்து அழுத்திக்கிட்டு இருந்ததுன்னு தான் சொல்லணும். இப்ப உங்களுடைய ராசிக்கு ராசியிலிருந்து விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போயிட்டார். இப்ப ஏழரை சனி விலகிருச்சா, எங்களுக்கு முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் பாத சனி இரண்டரை வருஷம் இருக்கு. பாத சனி உங்களுக்கு உங்களோட நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உடனே தீர்ந்துராது. அதற்கு வந்து உடனே மறைஞ்சிராது. அதற்கு மருந்து போடுற மாதிரி சனி உங்களை ராசியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போக போக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு இனிமே புதுசா கஷ்டங்கள் வரப்போறதில்ல. ஆனா பட்ட கஷ்டங்களோட வடு வந்து இன்னும் இருக்கதான் செய்யும். அது வந்து இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆற தொடங்கும். இந்த ரெண்டரை வருஷம் முடிஞ்சு ஏழரை வருஷம் ஏழரை சனி முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா இப்ப இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு புதிதா எந்த கஷ்டமும் வரப்போறதில்ல. ஏற்கனவே எல்லா கஷ்டத்தையும் பட்டுட்டீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து அந்த பிரச்சனைகள் கொடுத்த விளைவுகள்ல இருந்து மீண்டு வர்றது தான் இப்போ உங்களோட வேலையா இருக்கும். அதற்கு வந்து அடுத்த மாதம் வரப்போற குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா உதவிகரமா இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பலன் கொடுத்துட்டு இருந்தார். நாலாம் இடங்கிறது அவ்வளவு சாதகமான இடம் இல்லை. குரு குரு வந்து ஒரு ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் நல்ல பலனை கொடுப்பார். இப்பொழுது உங்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல குரு வந்து அமர போறார். ஐந்தாம் இடத்துல குரு வர்றது மிக மிக ஒரு பாக்கியம், அதிர்ஷ்டம்னு சொன்னாலும் அவர் அந்த இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவும் பார்க்கிறார். இது இன்னுமே உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி ஒரு பாவ கிரகம். அவர் வந்து உங்களுடைய ராசியில இருந்ததுனாலதான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு இல்லையா? இப்போ ச குரு ஒரு சுப கிரகம், நல்ல ஒளியை வச்சுட்டு இருக்கிற ஒரு கிரகம். அவரோட ஒளி வந்து உங்களுடைய ராசி மேல விழுது. இவ்வளவு நாளா உங்களுடைய ராசி சனியால இருள் அடைஞ்சிருந்தது. அதனாலதான் உங்களுடைய மனசுல இவ்வளோ மன அழுத்தம், பிரச்சனைகள், மனக்குழப்பம், கஷ்டங்கள் எல்லாமே வந்தது. ஒரு பிரகாசமான ஒளி உங்களுடைய ராசியை பார்க்க போகுது. இப்ப என்ன ஆகும்? உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகும். உங்களுடைய மனசுல சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஆரோக்கிய குறைகள் இருந்தா அது நிவர்த்தியும் ஆகும். இதெல்லாம் நடந்ததுன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துருச்சுன்னு தானே அர்த்தம் கும்பராசிக்காரர்களுக்கு. அதுதான் இந்த மாதம் இந்த வருடம் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. குருவோட இந்த அற்புதமான பயிற்சி தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இப்போ இந்த வருடம் கொண்டு வர போகுது. ஏன்னா சனி இரண்டாம் இடத்துக்கு போறது ஒரு நல்ல விஷயம்.
சனி உங்களுடைய ராசியை விட்டு நகர்றது ஒரு நல்ல விஷயம். குருவோட பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கறது அது இன்னொரு நல்ல விஷயம். இரட்டிப்பு பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. அதனால கும்பராசிக்காரர்கள் எல்லாமே வந்து இப்பவே உங்களுக்கு ஏழரை சனி தீர்ந்து போன மாதிரி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வருடம் இந்த வருடம். குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இதெல்லாமே உங்களுடைய நல்ல இடத்துல எல்லாம் பார்க்கறார். நல்ல இடத்த எல்லாமே குரு தொடர்பு கொண்டா அதன் மூலம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுடைய தந்தை வழி உங்களுடைய தந்தை நல்லா இருக்க போறார். அவர் மூலம் கிடைக்கக்கூடிய சொத்து, சுகங்கள், பூர்வீக அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும் இனிமேலு. இது வரைக்கும் அதால பிரச்சனைகள், பூர்வீக சொத்துல பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறும். உங்களுக்கு சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும். அது மட்டுமில்ல, லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகளோட இருந்த கருத்து வேற்றுமை, பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீரப்போகுது. நீங்க எது செஞ்சாலும், இது வரைக்கும் நீங்க எதை எடுத்தாலும் அதுல தோல்விதான், பிரச்சனை தான், நஷ்டம்தான். ஆனா நீங்க இனிமே எதை எடுத்தாலும், எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல வெற்றி தான், லாபம்தான். எல்லாத்துலயும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த வருடம் உங்களுக்கு ஆரம்பமாகுது. அதனால கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை நிலவுது. அடுத்ததா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி இரண்டாம் இடத்துல இருந்தது. சில குழப்பங்களை குடும்பத்துல கொடுத்துட்டு தான் இருந்தது. இப்ப அந்த ராகு வந்து பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர போறார். ஏழாம் இடத்துல கேது வரப்போறார். இது வந்து அவ்வளோ நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாது. ராசியில ராகு வர்றது சனி இருந்த அதே அமைப்பை தான் ஏற்படுத்தும். ஆனா கூட குருவோட பார்வை உங்களுடைய ராசிக்கு வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பார்வை வந்து ராகு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தும். ராகு பெருசா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியிலிருந்து உங்களை கஷ்டப்படுத்த முடியாது. சரிங்களா? அதனால இந்த ராகுவால, உங்களுடைய ராசிக்கு வர ராகுவால பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. குருவோட பார்வை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா, பாதுகாப்பு அரணா இரு இருந்து உங்களை காப்பாத்தும். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு மாற்றங்களை, முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமா தான் இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.